7500ங்களா? ஓகே. 4000லேருந்து 7000 வரையும் இருக்குங்களா? ஓகே. 6லேருந்து இருக்குங்களா? ஓகே. இது எல்லாமே 6ங்களா? ஒவ்வொரு குட்டி 6. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பைநல்லூர் ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். போன வாரம் வர முடியல, வீடியோ பதிவு செய்ய முடியல. ஆகையால் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நேரமே வந்துட்டோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. 5 மணி முதல் 10-11 மணி வரையுமே நடைபெறும். ஆடுகள் எப்படி இருக்குது, எவ்வளோ வந்திருக்குன்றதை பொறுத்து இந்த சந்தை நடைபெறுங்க. வாங்க அப்படியே சந்தைக்குள்ளே போகலாம்.
17,500 ரூபா விலை சொல்கிறான்.
எல்லா ஆடுங்க இப்போ தான் வந்துட்டு இருக்குங்க. எல்லாமே எடுக்கலாம் ஃபுல்லாக வாங்க. ஜமுனப்பாரியெல்லாம் வந்து இருக்குங்க. பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் எந்த விலையில் வந்திருக்கிறது என்பதை அப்படியே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, அப்படியே போகலாம். முதலிலே இப்போ தான் எல்லாம் ஆடுகள் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் நேரமே வந்துட்டோம். நேரம் கரெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 மணி ஆகுதுங்க. கிழமை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. கொஞ்சம் நிறைய வெள்ளாடுகள் வரும், செம்மறி ஆடுகளும் வரும். ஒரு நல்ல ஒரு சிறந்த சந்தனே சொல்லலாங்க இது. அப்படியே வாங்க ரேட்டு அப்படியே கேட்கலாம். ஒரு குட்டி கட்டி வச்சுருக்காங்க, வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. ஐயா ஆட்டுக்கு இப்போ தான் பாலிஷ் போட்டு இருக்கிறாரு, நீ விற்றுருக்காங்க. ஆடுகள் இனிமேலும் நிறையா வந்துட்டு இருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். எல்லாமே இந்த சைடு ஃபஸ்ட்டு வளர்ப்பு குட்டிங்க கவர் பண்ணிடலாம்.
எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க, கெடா குட்டிங்க. இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா எடுத்து வந்தீங்க? 15 குட்டி எடுத்து வந்தீங்களா? Okay okay. என்ன ரேட்லேருந்துண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
4000த்துலேருந்து 7000 வரைக்கும்.
4000த்துலேருந்து 7000 வரையும் இருக்குங்களா? Okay okay. எல்லாமே கெடா குட்டிங்களா?
எல்லாம் கிடா குட்டி இருக்குது, பொட்டை குட்டி இருக்குது.
பொட்டை குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்களா? பொட்டை குட்டி என்ன ரேட்டில் இருக்குது?
குட்டி 4000, 4500, 3000.
3000த்துலேருந்து இருக்குங்களா? ஓகே. பொட்டை குட்டி 3000த்துலேருந்து இருக்குது, கெடா குட்டி 4000த்துலேருந்து இருக்குது, 7000 வரையும் இருக்குது.
4000த்துலேருந்து 7000.
உள்ள பொட்டைக்குட்டி கெடா குட்டிங்க எல்லாமே கலந்துருக்கு. பொட்டைக்குட்டி 3000த்துலேருந்து இருக்குது, கெடா குட்டி 4000த்துலேருந்து 7000 வரையும் இருக்குது. வாங்க உள்ள போகலாம். கெடா குட்டி என்னலாம்? எல்லாமே கெடா குட்டிங்க தானே? Okay okay. எத்தனை குட்டிண்ணா எட்டுன்னு வந்தீங்க? எத்தனை குட்டி எட்டுன்னு வந்தீங்க?
6.
6 குட்டிங்களா? ஓ, இப்போ தான் ஒன்று கொடுத்தீங்களா? Okay okay. என்ன ரேட்லேருந்துண்ணா இருக்குது நம்மக்கிட்ட கெடா குட்டிங்க?
6 7 இருக்குங்க.
6லேருந்து இருக்குங்களா? ஓகே. இது எல்லாமே 6ங்களா? ஒவ்வொரு குட்டி 6000 ரூபாய் சொல்கிறாரு. எல்லாமே கெடா குட்டிங்க, நல்லா பெரு பெருசாகவே இருக்குது. ஒவ்வொரு குட்டி 6000 ரூபா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எடுக்கலாம் நண்பர்களே. இது என்ன ரேட்டுக்கு எடுக்கலான்றதை கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். வியாபாரம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுன்னு தெரில. முடிஞ்சிருச்சு. 2 கடா குட்டி. எல்லா ரேட்டும் அப்படி தாங்க. 3000, 4000, 5000 கெடா குட்டியை பொறுத்து, ரேட்டை பொறுத்து, சைஸை பொறுத்து ரேட்டு அமைஞ்சிருக்குங்க. முடிஞ்சு என்ன ரேட்டு முடிஞ்சுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. பேசுகிறாங்க.
செக் பண்ணுறாங்க. சந்தையில் ஆடுங்கள் செக் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் செக் பண்ணி தான் வாங்கணும். ஒரு குட்டி 7000 ரூபா, 14,000 ரூபா ஜோடி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம்.
எந்த டிவியில் வருது? ஒரு டிவியில் கூட வரல என் மூஞ்சி.
ரெண்டு கிடா குட்டி,
ஒரு 200 கம்மியாக தான் கூடப்பா. 8 3 கூடப்பா.
ரெண்டு கிடா குட்டி ஒவ்வொன்றும் 8.5 சொல்லியிருக்கிறாரு. என்ன ரேட்டு போகும்னு தெரில. எல்லாம் ஃபுல்லாக தாயாடுங்க.
போயிட்டு இருக்குது.
சுமாராக போயிட்டுருக்குங்களா?
கூடுதலாக போகுது.
கூடுதலாக போகுதுங்களா? Okay okay. 5 குட்டி 24,000 கொடுத்துட்டீங்களா? இன்னும் 2 குட்டி இருக்குங்களா?
ரெண்டு குட்டி.
2 கிடா குட்டிங்களா?
ஆமாம், 3 24,000 கொடுத்துட்டேன்.
3 24,000. Okay okay. இந்த 2 கிடா குட்டிங்களா?
ஆ,
இது ரெண்டு என்ன ரேட்டுங்க?
அந்த ரெண்டு ஒன்றும் கேட்கல. வாங்கினது வந்து 10,000 வாங்கி.
10,000க்கு வாங்கி இருக்கீங்களா? Okay okay. ஜோடி 10,000க்கு வாங்கினதே 10,000மா வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
இருக்கிற
என்ன ரேட்டு கொடுக்குறாருன்னு, என்ன ரேட்டுக்கு எடுக்கலான்னு சொல்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே, பார்க்கலாம் அப்படியே.
900. அப்படி வெய்யா காசு எடுத்துன்னு ஓடி போயிடுறியா? பார்த்தல.
ஆ செக் பண்ணிட்டுருக்காங்க. கிடா குட்டி 6,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 5,000த்துக்கு கொடுக்கலையாம். மேலே 700 ரூவா இருந்தால் கொடுத்துருவாரு. 6,000 சொல்லி 5,700 ரூபா.
பெரிய வியாபாரி அங்கே மூலை நிற்கிறாரு. அவர் தான் வைரம்.
போகலாம் போகலாம் போகலாம்.
இதெல்லாம் சொல்கிறதுக்கு அந்த மூலைக்கு போய் பெரிய வியாபாரி.
ஃபுல்லாலாம் கொட்டாடுங்க எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக. நான் வாங்கிடுச்சா கொடுக்குறதாண்ணா? கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாண்ணா? பொட்டை குட்டிங்களா? Okay okay. என்ன ரேட்ண்ணா?
3 சொல்லி
3.5 சொல்லியிருக்கீங்களா? Okay okay. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அவங்க வந்து 2500 கேட்குறாங்க.
2,500 கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம் லாஸ்ட்டா?
அவங்க ஒரு 2500 கேட்குறாங்க. ஒரு 3 ரூபா கொடுத்துடலாம்.
ஒரு 3 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. பொட்டைக்குட்டி 3,000 ரூபா. 3,500 சொல்லியிருக்காங்க. 3,000 ரூபா இருந்தால் கொடுத்துர்லாம் அப்படின்னு இருக்காங்க. பார்த்து சொல்லுங்கள் என்ன ரேட்டுக்கு எடுக்கலான்னு.
கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களாண்ணா? ரெண்டு கெடா குட்டிங்க. ரெண்டு கெடா குட்டிங்க. ஜோடி 14,000 ரூபா.